அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று தகவல்களை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னென்ன என்பதை பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் ஆகிய நிலையில் சீஸ்டனில் ஏற்பட்ட கலவரத்தை அடக்கிய பின்பு மீண்டும் தன் கவனத்தை சிரியாவின் பக்கம் திருப்புகிறார்கள். கலீஃபாவுக்கு கட்டுப்பட மறுத்து கிளர்ச்சி செயல்களில் ஈடுபட்டவர் யாராக இருந்தாலும் இஸ்லாமிய நெறிமுறைப்படி அந்த கிளர்ச்சியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாகிவிடுகிறது. இதன் அடிப்படையில் சிரியாவின் மீது இராணுவ நடவடிக்கை எடுப்பதற்கான காரணங்கள் தன்னிடம் வலுவாக இருந்த போதிலும் அந்த பிரச்சனையை அமைதியான முறையில் தீர்த்து கொள்ளவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரும்புகிறாங்க. அவ்வாறு முடியாத பட்சத்தில் மட்டுமே இராணுவ நடவடிக்கை மேற்கொள்வது என்பதுதான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஆகவே இதன் முதல் கட்டமாக முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தூதுவர் ஒருவரை அனுப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்கிறாங்க. அதற்கு பொருத்தமான நபராக ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்பவரை தேர்வு செய்கிறார்கள். இவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹமதான் என்ற பிரதேசத்தின் ஆளுநராக செயல்பட்டவர். இவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவர்களுக்கு வாக்கு பிரமாணம் செய்தவராக இருந்ததனால இவரையே அந்த ஆளுநர் பொறுப்பில் தொடர்ந்து இருக்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுமதி வழங்கியிருந்தார்கள். அதே நேரத்தில் இவர் முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நெருங்கிய நண்பராக இருந்தார். இந்த காரணங்களை அடிப்படையாக வைத்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவுக்கு வரவழைக்கிறாங்க. பிறகு இவரை தன் சார்பாக முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் தமது ஆட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்க அவரை ஒத்துக்கொள்ள வைக்கும்படி கூறி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவரை தம் தூதுவராக அனுப்பி வைக்கிறாங்க.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தூது செய்தியுடன் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிரியாவுக்கு சென்ற போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை நல்ல முறையில் வரவேற்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்குமாறு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அறிவுரை கூறிவிட்டு இறுதியாக சொல்கிறார், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியாளர். முஸ்லிம் சமுதாயம் தன்னுடைய ஒருமைப்பாட்டை பேணி காக்க வேண்டியது அவசியமான ஒன்று என்பது உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதற்காகவாவது நீங்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாதம் செய்கிறார்கள். ஆனால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோ அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல், ஜரீர் அவர்களே, இங்கு நடந்து கொண்டிருப்பது என்ன என்பதை நீங்களே நேரடியாக பார்க்க என்னோடு வாருங்கள் என்று கூறிவிட்டு அவரை டமாஸ்கஸ் பள்ளிவாசலுக்கு அழைத்துச் சென்று அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இரத்தம் தோய்ந்த ஆடையையும் நைலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வெட்டியெடுக்கப்பட்ட கை விரலையும் காட்டுகிறார். அதுபோல பள்ளிக்குள் நுழைகின்ற ஒவ்வொருவரும் கண்ணீருடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு துக்கம் அனுசரிப்பதையும் காட்டுகிறார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு பழி வாங்காமல் ஓய மாட்டோம் என்று அந்த மக்கள் சபதம் எடுத்ததையும் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். இதை தவிர சிரியாவின் பிற பகுதிகளுக்கும் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று பார்த்தபோது காணும் இடமெல்லாம் மக்கள் போருக்கு தயாராகி கொண்டிருப்பதையும் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். அதன் பிறகு அவர் கூஃபா திரும்பி சிரியாவில் தான் கண்டவற்றை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விளக்கிவிட்டு இறுதியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலைக்கு பழி வாங்குவதற்காக சிரியா முழுவதும் தயாராகி கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்போ ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பியதன் நோக்கம் பலனளிக்கவில்லை என்பதை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர்கிறார்கள். அதன் பிறகு ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை நன்கு கவனித்துக் கொண்ட தன் நண்பர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமே திரும்பிச் சென்று விட்டார்கள். முஸ்லிம்களுக்கிடையே நடக்க இருக்கும் இந்த சண்டையை எப்படியாவது தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்று சிரியாவில் சிலர் முயற்சி செய்கிறார்கள். அபு முஸ்லிம் என்பவரது தலைமையில் ஒரு சமாதான குழு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து போரை தவிர்க்கும்படி அறிவுரை கூறியது. ஆனால் முஆவியா அவர்களோ இரத்த இழப்பிற்கு இரத்த இழப்பீட்டு பெற வேண்டும் என்பது ஒன்றே தனது நோக்கம் என்றும் அது மார்க்கம் வலியுறுத்துகின்ற ஒன்றுதான் என்றும் கூறுகிறார். இறுதியாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அதில் சம்பந்தப்பட்டவர்கள் என்னிடம் ஒப்படைக்கும் பட்சத்தில் நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வாக்கு பிரமாணம் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறுகிறார்.
சரி, அப்படி என்றால் சமாதான தூதுவராக உங்கள் சார்பில் நான் கூஃபா செல்கிறேன் என்று அந்த தூதுவர் சொல்ல முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு சம்மதிக்கிறார்கள். இப்போ முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து வந்த அந்த தூதுவரை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேராக பள்ளிவாசலுக்கு அழைத்துச் சென்று அங்கு வந்தவரின் நோக்கம் என்ன என்பதை மக்களுக்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் விளக்குகிறார்கள். இதை கேட்ட அந்த மக்கள் அனைவரும் ஒருமித்த குரலில், நாங்கள் அனைவருமே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்கள்தான் என்று கூறுகிறார்கள். இப்போ தூதுக்குழுவை பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இங்கு நீங்கள் என்ன காட்சியை கண்டீர்களோ அதனை நீங்கள் முஆவியா அவர்களிடம் சொல்லிவிடுங்கள் என்று கூறிவிடுகிறார்கள். இப்போ அந்த தூதுவர் அபு முஸ்லிம் தமது நோக்கத்தில் வெற்றி பெற இயலவில்லையே என்ற ஏமாற்றத்தோடு அங்கிருந்து சிரியாவுக்கு பயணமாகிறார். இவ்வாறாக இரண்டு பக்கமும் விட்டுக் கொடுக்காத போக்கு நிலவியதால் பிரச்சனையை அமைதியாக தீர்க்க முடியாமல் போகிறது. ஒரு பக்கம் சிரியா மக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலைக்கு எதிராக பழிவாங்க துடிக்கிறார்கள். மறுபக்கம் கூஃபாவாசிகள் நாங்கள் அனைவருமே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலையில் பங்கெடுத்தவர்கள்தான் என்று கூறுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் முஸ்லிம்களிடையே போர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது என்பதை நாம் இதுவரை கூறிய நிகழ்வுகளிலிருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அல் சயீத் அல் ஷரீப் அல் ராதி என்ற மார்க்க அறிஞரால் அரபு மொழியில் தொகுக்கப்பட்ட நஹ்ஜுல் பலாகா என்ற நூலில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதிய கடிதங்கள் சில இடம்பெற்றுள்ளன. இந்த கடிதங்கள் இஸ்லாமிய வரலாற்று பொக்கிஷமாக பார்க்கப்படுகிறது. அதோடு இந்த நூலில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலகட்டத்தில் ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளின் பின்னணிகள் பற்றிய தகவல்களும் விளக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நஹ்ஜுல் பலாகா என்ற அந்த நூலில் இடம்பெற்றுள்ள முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்களுக்கிடையே அனுப்பப்பட்ட முக்கிய கடிதங்களின் சாராம்சங்களை மட்டும் சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டுமே இதற்கு பின்னால் வரக்கூடிய தொடர்களில் சம்பந்தப்பட்டவர்கள் செய்யும் செயல்களின் உள்நோக்கங்களை உங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.